நீ யோசிச்சு பாருங்க, உங்க சுய புத்தி சொல்றது எல்லாமே தேவையில்லாத விஷயமா தான் இருக்கும். மனுஷனுடைய திட்டங்களோ அநேகம், கர்த்தருடைய யோசனையோ நிலை நிற்கும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவை எல்லாமே மரண வழிகள். நிறைய யோசனை, நிறைய திட்டங்கள்லாம் வரும், அதுல ஒரு சஞ்சலம் இருக்கும். மாறாக நீங்க ஆண்டு சமூகத்துல சுய புத்தி சாராம, ஆண்டவரே நீங்க என்ன நடத்துங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என்னுடைய சிந்தனையில வரக்கூடியதை நான் சொல்ல மாட்டேன், நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி அர்ப்பணிக்கும் போது கர்த்தர் அற்புதம் நடத்துவார். ஆண்டவர் நம்ம நல்லா நல்லா வாழணும்னு விரும்புகிறார். உடனே நம்ம ஆட்கள் மேல நல்லா வாழணும், அதனால சீக்கிரமாக பணக்காரன் ஆகணும் அப்படின்னு ஷார்ட் ரூட்லாம் கண்டுபிடிப்பாங்க. சீக்கிரமாக பணக்காரத்துக்கு என்ன பண்ணுறாங்க இந்த உலகத்தில், அதெல்லாம் போட்டிருக்கு. நீதிமொழி 28:8 அநியாய வட்டி. ஒருத்தர் வாங்கின கடனுமோ 10,000 ரூபா வட்டிக்கு 10,000 ரூபா கடன் வாங்கினார். ஆனால் அவர் கொடுக்க வேண்டிய கடன் எவ்வளோ தெரியுமா ஆச்சு? 1.5 லட்சம். வாங்குனது எவ்வளோ? 10,000 ரூபா. கொடுக்க வேண்டியது எவ்வளோவா? எப்படி 1.5 லட்சம் ஆச்சுன்னா வட்டி மேலே வட்டி, வட்டி மேலே வட்டி, வட்டி மேலே வட்டி, வட்டி வட்டி வட்டி, எப்படி இருக்கும் பாருங்க. மனுஷன் பாவம் இல்லை அதெல்லாம். இதுதான் ஒரு சிலர் இது ஒரு தொழிலாக நினைக்கிறாங்க. வட்டி விடுறதும் ஒரு தொழிலாக நினைக்கிறாங்க. இங்கே தேவ பிள்ளைங்க கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்தவான்கள்லாம் கூடி இருக்கிறீங்க, தேவனுடைய மகிமை. ஏற்கனவே ஒரு முறை நான் வட்டியை பற்றி பேசும்போது ஒரு ஒருத்தருக்கு சண்டை வந்துட்டாங்க. யார் உங்களுக்கு என்னை பற்றி சொன்னது? நான் வட்டிக்கு விடுறேன்னு யார் சொன்னதுன்னு? நீ தான் இப்போ சொன்ன. இது வரைக்கும் தெரியாது, இது வரைக்கும் எனக்கு தெரியாது, இப்போ நீங்கள் தான் சொல்லுங்க. அப்போ வட்டிக்கு விடுறீங்களா? யாரோ உங்ககிட்ட வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து வட்டி விடாத, வட்டிக்கு விடாத, வட்டிக்கு விடாத நான் பாட்டு போயிட்டேன். யாரும் இல்லை, நான் பாட்டு பேசிட்டு போயிட்டேன். முடிச்ச உடனே என்கிட்ட சண்டைக்கு வரா. யார் என்னை பற்றி சொன்னது உங்ககிட்ட? நான் வட்டிக்கு விடுறேன்னு யார் உங்களுக்கு சொன்னது? நாங்கள் இது வரைக்கும் யாரும் சொல்ல, இப்போ நீங்கள் சொன்ன போது தான் தெரியும். வட்டிக்கு விடுறீங்களா? விடக்கூடாதுன்னு. சரிங்களா? தேவ பிள்ளைங்க கடன் கொடுக்கலாம். நீயோ கடன் வாங்காத அநேக ஜாதிகளுக்கு ஆமாம் வட்டிக்கு கொடுப்பாங்க போட்டுக்குது. கடன் கொடுக்கலாம், ஆனால் வட்டி கொடுக்கக்கூடாது. வேறு 10 ரூபா கொடு, 100 ரூபா, 1000 ரூபா வச்சுக்கோ, திருப்பி கொடுக்கும்போது எவ்வளோ தரணும்? 1500 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. கடன் கொடுக்கலாம். உங்கள்கிட்ட கேட்குறவங்க முகம் கோணாத, கடன் கேட்க முகம் கோணாத, கொடு, கொடுத்துட்டு கரெக்டாக கேட்டு வாங்கிடு, நல்லது. ஸோ வட்டி விடக்கூடாது.